நான் இப்பெல்லாம் பயப்பட மாட்டேன் முத மாதிரி.
ஆ பயப்பட மாட்டியா?
ஆமாம், நெஞ்சில் இரும்பு குண்டு ரெண்டு குண்டு கட்டி வச்சிருக்கேன். கலெக்டர் போறீங்க, விறகுதே வெட்டனே.
கலெக்டர் கலெக்டர் நான் இங்கே உட்காந்துருக்கேன்.
அஞ்சாவது பயில தான் விறகுதே வெட்டனே.
ஏடா கலெக்டர் வரும்டா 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 வரும்டா.
என்ன இது நெஞ்சுன்னு சொல்லிக்குதா? எங்க வருது?
டேய் போடா.
என்ன வரும்? பெயிண்ட்ல அடிச்சு வச்சிருக்காப்புல,
வீடே பூட்டி கிடக்கே.
வீடே அடைச்சு கிடக்கு. வீடு அடைச்சு கிடக்கு. எங்கே போனாப்புல நான் தெரியல.
அது ஃபோன் போட்டாலும் சுவிட்ச் ஆஃப்ல வரும்.
நான் ஒரு ஆள் வராப்புல, அவர்கிட்ட கேட்போமா?
அவரை கூப்பிட்டு கேளு.
இல்லை, நம்ம ஊர் urangaapuli எங்கே இருக்காப்புல? ஃபோன் போட்டு பார்த்தா சுவிட்ச் ஆஃப்ல
இல்லைப்பா, அவர் இல்லைங்க, ரேஷன் அடிக்கிறது.
ரேஷன் கடைக்கு அங்கே வேலை பார்க்குறாப்லையா?
ஆ, ரேஷன் வேலை பார்க்கல, வேலை பார்க்கணும், சாமான் சட்டி வாங்கணும்னாப்புல.
சரி சரி, அங்கே இருக்காப்புல போய் பார்த்தா போய்.
ஆ பார்த்தா பேச.
சரிண்ணே, சரி சரி, ரொம்ப நன்றி.
ஆ சரிப்பா, ஆ சரி, ஆ.
சரி, மரம் வெட்டிக்கிறாப்புல தெரியுதா?
எங்கே இருக்காப்புல?
அந்த அங்கே இருக்காப்புல, ஒரு ஜூம் பண்ணி பாரு தெரியும்.
ஜூம்லாம் பண்ணல, அவர்கிட்ட போ பேசுவோம். அருவாவோட இருக்காப்புல.
Hey, y'all, come look at this.
ஐயாவே நான் தான்.
யாரோ உட்காந்து என்னடா போடா உட்காந்து.
என்ன சரிங்க மரம் வெட்டிக்கிறீங்க?
எப்படியா சொல்லுதா கல்யாணம் அவனுக்கு என்னடா
ஆ வாங்க உட்காருங்க. உங்களை தான் தேடி இங்கே வெளி வெளியா தேடி வீட்டு வீட்டு
என்ன சரி? ஏடை இங்கேயும் ஏடை நான் பாட்டுக்கு உட்காந்துருக்கேன். இங்கேயும் மாடா கல்வி வந்துக்கிட்டா
வீட்டுக்கு போனேன் ஆளை காணோம், வீட்லேயும் ஆளை காணோமே.
என்ன வீட்டில் ஆளக்கணா கல் நான் தான் கல் நான் வேற வெட்டிக்கிட்டுலா.
இவன் யாருன்னு தெரியுதா?
யாரா ஏடை இங்கேயும் மாடா ஏடை இங்கேயும் மாடா வந்துட்டோம் கல். ஏடை வேணாம்டா வேணாம்டா கல். என்ன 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 கெடுக்க காத்துக்கிட்டா?
என்ன எத்தனை? சரி அதை விடுங்க. என்ன மரம் எதுக்கு மரம் வெட்டிக்கிறீங்க? என்ன என்ன எதுக்கு
ஆமாம் வெட்டிக்கிட்டா. வா கல் என்ன இன்னும் மரம் வெட்டி தான் பழக்கணும் என்ன?
மரம் வெட்டி பொழைக்கணுமா?
ஆ வரணும் சிவா.
நீங்க தான் படம் நடிக்க போறேன், அஞ்சு லட்சம் ரூபா சம்பாதிக்கிற மாட்டீங்க அன்னைக்கு.
ஏய் போடா கல் உங்களால் வாக்களி போடா கல் என்னடா?
எங்கனால என்னாச்சு?
ஆ வாக்களி என்ன இங்கே என்ன கெடுக்க வந்துட்டீங்க?
வாங்க உட்காந்து ஒரு சுமியா தான் தலை கோ கோப்படாம வாங்க.
ஏன்டா உட்காந்து வச்சுக்கா? என்ன கோவப்பட வேணும்?
உங்களுக்கு ஒன்று கொண்டு வந்திருக்கோம், வாங்க உட்காருங்க சொல்கிறேன்.
என்னடா கொண்டு குத்துவா?
யாருக்கு தெரியும் என்ன எதுவும்லாம் கொண்டு வரல, சும்மா சொன்னேன், உட்காருங்க.
யாரா வேண்டா கொண்டு குத்துவா? என்ன போடாமடா கல் போடா கல்யோ உட்காரா சைஸா உட்காரா.
அது எண்பது எண்பத்தஞ்சுலாம் இருக்கேன். ஏன் எனக்கு சேர் வாங்கி கொடுங்க.
சரி இல்லை இல்லைடா இல்லைடா கல் அங்கே சரி இல்லைடா.
இந்த அந்த வீட்டில் வாங்கி கொடுங்க. சேர்ல உட்காரவா?
உட்காரா கல் கீழே உட்காரா.
உடஞ்சு கிடஞ்சு கீழே உட்காரவா?
ஆ ஆ அப்படி உட்காரா.
எப்படி உட்காரு? இப்படி உட்காரவா? சங்கட்டமான செயலாக இருக்குங்க.
ஆ சைஸா உட்காரா.
சைஸ் உட்காரவா?
வேணாம்டா கல் கட்டில் தாய் போவான்.
உடஞ்சோமா?
ஆ உடனே போவான்.
சரிங்க. என்ன என்ன விவரம்? ஃபோன் போட்டால் சுவிட்ச் ஆஃப்னு வருது.
இல்லை வக்காளி ஊர் போய் சொல்ல தாங்க முடியலடா.
ஆ ஊர் பையன் தொல்லை தாங்க முடியலையா?
இல்லை களி பூராமே களி ராத்திரியில் ஃபோன் போட்டு எனக்கு களி ரொம்ப அசிங்க போட்டுருக்கேன். ஏய் ஒரு நாள் நிற்க இந்த வக்காலின்னு சொல்லி வக்காலின்னு சொல்லி எனக்கு கொண்டு கொலை வாங்கிட்டாங்க.
நைட்டு பன்னெண்டு மணிக்குமா?
நான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கா வேறு என்ன சிவா ராத்திரி உறங்க முடியல.
அதுக்கு நம்பர் மாற்றுவீங்களா அங்கே சொல்லாமல்? ஆ ஆ
ராத்திரி உறங்க முடியலடா.
பூ நாங்கள் பூரா தேடி தவிச்சு போனோம்.
தேடி தவிச்சு போனால் களி ஏடா களி நான் நான் அங்கே வர நான் ரொம்ப சுற்றுல அதனால தான் ஃபோன் நம்பரை மாற்றினேன்.
சித்திரவதை ஆகி போச்சா?
பெரிய நான் ஏன்னா ராத்திரி ஒரு மணிக்கு பன்னெண்டு மணிக்குமா?
ஆ அது வீட்டுக்கு நேற்று வந்து ஆளை காணா.
ஆ யார்?
அமெரிக்கா இருக்காப்புலண்டாங்க சாணியல்ல.
நான்
ஆமாம், சாணியில் அமெரிக்கா இருக்காப்புலண்டாங்க.
கண்டிப்பாக சாணி இல்லை, நான் அமெரிக்கா போகிறேன்.
ஆமாம், என்ன இப்படிலாம் அடிக்கக்கூடாது புதுசாக வந்தால.
போடா போடா கல் போடா. ஆ என்ன ஒரு வருஷம் சொல்லிக்கிட்டான்?
ஒரு ஒரு வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்க பார்க்கறதுக்கு, அடிச்சுக்கிட்டீங்க. ஆ அவன் அதே மாதிரி அவன் அடிச்சுனா
நான் சாணியில் நான் அமெரிக்கா போகணுன்னா அதுக்கான சாணியில் போகணும்னு சொல்லிட்டு இருக்கா.
அந்த my mic பிடிக்கிறேன் கேமரா பிடிக்கிறேன் பிடிச்சி அடிச்சுனா.
வேலை அவன் கல் அவன் லேஸ் போட்டான் கல் என்னமோ செஞ்சு செஞ்சுறான்.
ஆ அவன் வானவில் நண்பர்கள். அவன் வானவில் நண்பர்கள் அப்படின்னு என்னன்னு கேளுங்க.
ஆ வான்மொழி நம்புறான். அது அப்படின்னு என்ன?
அவனவே கேளுங்க.
ஏய் அப்படின்னு சொல்கிறான் கல்.
வானவில் நண்பர்கள்னு என்னன்னு கேளுங்க.
இல்லை வானொலி நம்பர் என்னடா சொல்கிறா? ஓகே என்கிட்ட சொல்லுவேன்.
நீங்கள் அந்த காலத்தில் ஆம்பளை ஆம்பளை லவ் பண்ணீங்களே அந்த மாதிரி.
ஆ ஆ அப்படியா?
ஆ பண்ணீங்களா?
சரி நல்லதுடா நல்லதுடா நல்ல நல்லதுடா நல்லதுடா நல்ல நல்லதுடா.
நல்லதா? நல்லது தானே? சரிங்கய்யா.
இப்படியா சாணியில் ஏய் நான் எடுத்துக்கோ சாணியில் போறேன்.
சரி, சாணியில் போனீங்களா இல்லையா? அதே போனேன், போய் பார்த்தேன் காணோம்.
ஆ
ஒட்டக சாலியானில் ஒடிசா போயிருக்கா அப்படின்ட்டாங்க.
என்னையா சரியா?
ஆமாம், அங்கேயும் போய் பார்த்தேன், அங்கேயும் இல்லை.
ஆஹா
அப்படி வந்துட்டு இப்போ வீட்டுக்கு வந்து வீடு பூட்டி கிடக்கு.
வேலை வீட்டு பிடிக்கிருக்கேன். நான் பாட்டுக்கு வேலைக்கு வந்து நான் பாட்டுக்கா.
ஆமாம், அது ரொம்ப சங்கடமாகி போச்சு. இருக்காப்லையா இறந்து இருந்து போனாப்லையான்னு தெரில.
ஏய் வேணாம் வேணாம்.
கம கமெண்ட் பாக்ஸில் வர வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னாச்சு என்ன ஐயா அங்கே அப்படின்ட்டு.
ஆ ஏய் பேசாம பேசாம
என்னாச்சு என்ன என் விவரத்தை சொல்லுங்க. திடீர்னு நம்ம சோகமாக பேசுகிறீங்க.
என்னை எங்கே ஒரு இந்த நிலைமைக்கு ஆளாக்கி இங்கே வர்றான்.
ஆ யார் ஆளாக்குனது?
இவங்க தான் கல் பூரா இங்கே ஒரு
நாங்கள் நாங்கள் நல்லது தானே செய்வோம், தெரியாதா?
கண்ணு, ஏன்டா கண்ணு இந்த மாதிரி பண்ணி தொலைகிறீங்க?
என்னை மன நிம்மதி இல்லாமல் செஞ்சு விட்டாங்க.
மன நிம்மதி இல்லாமல் செய்கிறாங்களா?
ஏய் நான் கல் எதையும் பார்க்குறேன் கல் அப்படி இப்படின்னு கல் பூரா கல் பொதுநணிக்கு அது இதுன்னு சொல்லி என்னை இது டார்ச்சர் பண்ணிட்டாங்க.
என்ன சொல்கிறாங்க ஃபோன் போட்டு நைட் நைட்டு
ஆ என்ன கல் ஏன்னா பொதுநணிக்கு வாக்காளின்னு சொல்லி அதை சொல்லி இதை சொல்லி டார்ச்சர் பண்ணிக்கிறேன். நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கா?
நைட்டு பன்னெண்டு மணிக்கு வக்காலின்னு சொல்லுன்னு சொல்கிறாங்களா?
ஆ என்னங்கடா?
என்னதான் செய்யுது? அதனால நம்பர் மாற்றிட்டீங்களாங்க.
ஆ
நாங்களும் ஒரு வருஷம் கூப்பிட்டு கேட்க ஃபோனும் சுவிட்ச் ஆஃப்னு வருது.
அப்புறம் எப்படி வரும்?
அதே ஆளுகள் இறந்து போனாப்லையா உயிரோட இருக்காப்லையான்னு செக் பண்ண வந்தப்போ.
ஏய் நான் எழுந்துக்கோ களி பாடுறா களி. ஏய் நான் எழுந்து போனேன் அப்படின்னு பேசாம களி.
ஆ என்னங்கய்யா உங்களுக்கு சாவு வராதா?
ஓ களி என்ன சொல்கிறேன்? ஏய் ஏடா தேக்குடா தேக்குடா
தேக்கவா?
தேக்கு மரம்டா.
தேக்கு மரம்
புளிய இடறாதீங்க, நாங்கெல்லாம் தேக்குடா, ஆரையும் பாப்போம்.
தேக்கு மரமா?
ஓ களி இரும்பா இருக்கும்டா.
என்ன இப்படி இரும்பா இருக்க முடியாதோ ஆட்டிக்கிறீங்க?
என்ன ஆட்டு இங்கே ஒரு நிமிஷம் ஆட்டினேன்.
நெஞ்சாட்டுறீங்களா?
ஆ
நேம் எடுத்துட்டு கூ போட்டா என்னங்கய்யா நெஞ்சாட்டணும்ட்டீங்களே?
போடா ஏய் போடா களி களி கோளார பேசுக்கா கோளார பேசுக்கா கோளார பேசுக்கா.
இப்போ நான் கரெக்டாக பேசுவேன், கரெக்டாக பேசுவேன். கோளாரா இப்போ பேச போகிறேன் கேளுங்க. வேற ஆள் வச்சுக்கிறவா? ரொம்ப நாள் கழிச்சு பார்க்காதீங்க, ஒரு டீ கூட வாங்கி தர மாட்டீங்க.
வேற ஆட்டு வச்சுக்கிறா. பேசாமடா. டீ டீ குடிக்கூடாதா?
ஆமாம், குடிக்கக்கூடாதா? வேற என்ன குடி?
போடா கல் நானே கல் கஞ்சி கொல்லி இல்லாமல் நான் உட்கார இருக்கேன்.
இழந்து கஞ்சிக்கு வெளில என்னாச்சு?
வேடா பேசமுடா.
கழுத்தில் விட்டுருந்தது அந்த செயினையும் காணா, என்னாச்சு?
அதெல்லாம் போச்சு. ஏழை பூரா அடவு வச்சாச்சுடா.
எதுவும் உடல்நிலை சரியில்லையா?
காய்ச்சல் அடிக்கிறத? ஆமண்ணா.
எனக்கு எடுத்துக்கோ.
என்னங்க நெருப்பாக இருக்கு?
ஏய் பேசாம கோவத்தில் இருக்கு நெருப்பா.
அத்தை. ஆ அதனால தான் கொதிக்குதா?
அதுதான்.
ஆ அப்போ தண்ணி நீ காய வைக்கணும்னா உங்கள் மேலே மண்டையில் வச்சு காய வச்சுக்கலாம்.
ஆ அம்பு சூடாக வச்சுது அப்படி இருக்கண்டா பேசாம இருக்கா.
அம்புட்டு சூடு. ஆ சரி சரி சரி. ஆனால் ஆள் கொஞ்சம் உடஞ்ச மாதிரி இருக்கு உடம்புலாம்.
ஏழை அப்படியே தெரியும் கல் கடுகு சுத்தால காரம் போடுறா கல்யாணம்.
ஆ என்ன நொட்டாங்க தூக்கி மேலே மூஞ்சில் அடிக்கிறதுக்கு இருக்குங்க.
ஏடா கல் போதும் கல் போய் பேசிக்கிட்டான்.
சரி, இப்போ என்ன வாழ்க்கையில் எப்படி போய்க்கிருக்கு, என்ன நிலவரம்?
அப்படி அப்படி போய்ட்டு இருக்கலாம்.
வீடியோ யாரும் போடுற மாதிரி தெரில, எதுவும் வேறு எதுவும் கோளாறு ஆகி போச்சா?
ஏழை அதெல்லாம் கூட எனக்கா கல் உலகத்துவே நான் இங்கே வர்றேன்.
ஆ உலகத்தை ஆ உலகத்தை நாடு கேட்பீங்களா?
உலகத்துவே இங்கே வர என்னன்னு கேட்குறீ நான். நீ என்னடா கல், நீ என்னடா நீ உலக நாடு எல்லாம் பார்த்துருக்கியா?
ஆமாம்.
ஆ நான் இங்கேயே பார்ப்பேன்.
என்ன
பாவி சண்டாளா, நீ யாரா என்ன கொலை பண்ண பார்த்த?
என்ன நடந்துச்சு உண்மையை சொல்லுங்கள், என்ன விவரம்?
ஒன்றுமில்ல.
ஆள் ரொம்ப டம் பார்ப்பீங்களா உலக நாடெல்லாம்?
உலக நாடாக்கள் டிவியில் இருக்கலாம்.
டிவியில் இருக்கா?
லீவில் இருக்கான்.
என்ன டிவியில் இருக்கு?
ஏழை டிவி டிவிடா டிவியில் எல்லாம் பார்ப்பேன்டா.
டியூ கட்ட மாட்டீங்களா டிவிக்கு? ஆமாம், டிவி எல்லாம் பார்ப்பீங்களா?
ம்
எல்லாம் பார்ப்பீங்களா?
பேசம்டா. ஏய் கோளாரா பேசிக்கலாம்.
ஐயா நான் கணக்கானவர்.
சரி, இங்கே எதுக்கு வேலைக்கு வந்தீங்க?
ஏய் இங்கே வேற கல் வேற ஓட்டினா தாடா கல் கொஞ்சம்
ஏ
வேலைக்கா பண்ணைக்கு இருக்கீங்களா?
பண்ணிக்கு இருக்க வேற ஓட்டினா தான் கொஞ்சம்.
எங்க ஏ பண்ணிக்கிறீங்க அசிங்கப்படுத்திட்டான்.
ஏய் பண்ணிக்கு ஏய் கல் இவனு ஏய் போடா போடா போயிடா
சரி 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 சரி, கை நடுக்குது, உட்காருங்க. அவன் போக மாட்டியான், வீடியோ எடுத்துகிட்டு தான் போதான் வந்திருக்கான்.
கை நடுங்குதாம்ல,
களி பண்ணிக்கு இருக்கேன்.
கை நடுக்குதாம்ல,
ஆ என்ன இந்தா
கை நீட்டுங்க பார்ப்போம்.
நீட்டுக்க அந்த நடுக்குதுல்ல, கிட்டு கிட்டு கிட்டுன்னு
இந்தடா எங்க நான் நீ இவனா ஆட்டுறான்டா இவனா ஆட்டுறான்டா.
அப்படியே அப்படியே சுடலை மாதிரி நடுக்குதே.
யாரு நான் போடா போடா அடிச்சு முடியும் போடா.
ஆமாம். என்னங்க, நான் இப்போல்லாம் பயப்பட மாட்டேன் முத மாதிரி.
ஆ பயப்பட மாட்டியா?
ஆமாம், நெஞ்சில் இரும்பு குண்டு ரெண்டு குண்டு கட்டி வச்சிருக்கேன்.
எங்க
நெஞ்சில் இரும்பு குண்டு ரெண்டு குண்டு கட்டி வச்சிருக்கேன்.
எங்க எங்கண்ணா போச்சு போச்சு.
தொட்டா வெடிச்சுன்னு காட்டக்கூடாது ஆம்பள்கிட்ட.
ஏழை ஏழை ஆளை கொலை பார்க்குறீங்களா?
அப்படி
பார்த்துட்டு வர வெட்டிக்கிட்டேன்.
விறகு வெட்டுங்க, தப்பு இல்லை.
ஆ
நீங்கள் அப்புறம் நீங்கள் என்ன பெரிய கலெக்டர் போகிறீங்க?
ஏ கலெக்டர் ஏழை கலெக்டர் நான் இங்கே உட்காந்துட்டேன்.
விறகுதே வெட்டணும். அஞ்சாவது பயில தான் விறகுதே வெட்டணும்.
ஏடா கலெக்டர் இருந்தால் பத்து காரோட நான் அங்கே வர மாட்டேனா?
ஆ சரி, இப்போ எதுக்கு வீடியோ எதுவுமே வர்றதில்லை?
என்னடா
என்ன விவரம்?
ஏய் வரும்டா வரும் வர்றப்ப வரும்.
எங்கே வருது? எப்படி வரும்? வர்றப்ப வருமா?
ஆ வரும்டா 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 வரும்டா.
ஆ எங்கே வருது?
டேய் ஏடா கல் போதுன்னு சொல்லிட்டு இருக்க வரும்டான்னு சொல்லிட்டு இருக்கடா.
என்ன வரும்? உட்கா உட்காந்து வச்சுங்க, நான் எந்திரிக்க முடியாது, ரொம்ப நேரம் மூச்சு வாங்குது எனக்குலாம் நடந்து வந்து.
போடா வரும்டா.
சரி வரட்டுங்கய்யா.
என் வீடியோ வரும்டா வரும்டா.
ஆ என்ன வந்துருக்கு? ஒன்றும் வராது, ஒன்றும் கூட வராது.
என் வீடியோ வரும்டா. ஏய் இந்த மாதிரி பேசுவாங்க கோரா.
ஆ
நான் சொல்கிற உன்கிட்ட சொல்கிறேன் கேட்டுக்கோ.
உண்மையை சொல்லுங்கள், என்னன்னு விவரம்.
உண்மை நான் சொல்கிற கேட்டுக்கோ.
அது நான் சரி பண்ண முடிஞ்சா சரி பண்ணி விட்டு போகிறேன், சொல்லுங்கள்.
ஏழை நான் சொல்கிற கேடு. இவங்க இவங்க சங்கையினால கல்வி இப்படி செஞ்சதுனால எனக்கு மன உளைச்சல் ஆயிடுச்சு.
ஆ ராத்திரி செய்யலாம்டாவீங்க,
சரி ராத்திரிலாம் உறங்க முடியாமல் செஞ்சேன். இல்லை சரி ராத்திரிலாம் உறங்க முடியாமல் செஞ்சேன்.
ராத்திரி செய்யலாம்டாவீங்க.
இல்லை
ஐயோ கடவுளே கடவுளே, கண்ணு கண்ணு வேண்டாடா சாமி. ஆ தாத்தா உங்க பாதத்தை தொட்டு வணங்குறேன், தொட்டு வணங்குறேன்.
ஆ
ராத்திரியில் உறக்க முடியாமல் என்னை ஃபோன் போட்டு என்னை மன உளைச்சல் ஆக்கிட்டாங்க.
ஆ ஆக்கிட்டாங்க.
அதனால் நானும் இதை அதை அப்படி விட்டு படத்தில் கூட நடிக்க கூப்பிட்டாங்க.
ஆ ஆ ஆ
நான் போகவே இல்லை. அது எதுக்கு தேவையா நமக்கு? அது ஆனால் ஒரு வாரத்தில் வந்தால் பார்ப்போம், இல்லாட்டி விடுறா.
ஆ
தமிழா தெலுங்கா படம்?
என்னது எந்த படமும் ஏழை தெலுங்குலையும் நீ கூப்பிடுவியா, கல்வி தமிழ்லையும் கூப்பிடுவியா, கன்னடத்துலையும் கூப்பிடுவாடா.
கூப்பிட்றாங்க.
கூப்பிடுறாங்க, நான் தான் மாட்ட முடியாது.
யார் கூப்பிட்டாலும் போகிறீங்களா
மலையாளத்துல பேசுங்க.
ஆ யார் கூப்பிட்டாலும் போக மாட்டேன்
ஏய், மலையாளத்துல பேசுங்க.
நடிக்க?
நடிக்க, யார் கூப்பிட்டாலும் போக மாட்டேன். நான் சொல்கிறது தெலுங்கு, கன்னடா, கர்நாடகா, ஆ கன்னடா, தமிழ், இது மூணு தான் நடிப்பேன்.
ஆ ஆ கன்னடா. ஆ மண்டையில் முன்னோட கொட்டி கொட்டி சொல்லுங்க, மறந்து வைப்பது.
மறந்து நான் எல்லாம் உட்காந்து ஏழை நான் மறக்க மாட்டேன். ஏய் வேணாம்டா கல்வி வேணாம் தொடரா.
தமிழ், கன்னடா, தெலுங்கு வேணாமா? இப்போ உங்களுக்கு பூரா அது
எங்க ஒரு டயலாக் பேசுங்க.
ம்
டயலாக் தெலுங்குல பேசுங்க பாப்பா.
ஏதாவது ஒரு தெலுங்குல டைலாக்கு.
ఏమి ఎక్కడ వచ్చారా?
இது டைலாக்கா?
எக்கட உச்சாரா ஒச்சாரு.
వచ్చారు. ఎక్కడ కూర్చోండి.
ஆ
ఏం మాట్లాడతావు నువ్వు? ఏం మాట్లాడతావు నువ్వు? You respect and take respect. I respect.
உன்னை கொண்டு திண்டு விடுனாண்ட ஒரு டைலாக் சொல்லுங்க பாப்பா தெலுங்குல.
தெலுங்குல சொல்லணும்.
తెలుగులియా?
ஆ கொண்டு திண்டு விடு.
ஆ,
అరే ఒరేయ్ నిన్ని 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 ఈసురే నారో కళ్ళు ఒకలి அப்படியே అట్టనే
ஆ
ஏய்,
ఈసురే గిల్లి తిని వచ్చా.
என்னங்க இது, கொண்டு திண்டு விடுன்றீங்களா? ஏங்கய்யா
மலையாளம் தெரியுமா?
மலையாளம்
அதுல ஒரு டைலாக் சொல்லுங்க.
மலையாளத்தில் மலையாளத்தில் ஒரு டைலாக், நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்லுங்க பாப்பா.
மலையாளத்துலையா? ஆ அதெல்லாம் அப்படி சொல்ல முடியாது,
சரி,
அப்புறம் எப்படி
எனக்கு
வேற ஏதாவது
சொன்னேன்?
தெரியாது.
சொல்லுங்க, மலையாளத்துல சொல்லுங்க.
வேற ஏதாவது சொல்லுங்க, தெரிஞ்சதை சொல்லி விடுங்க.
எங்கடா ஏய் மலையாளம் என்ன?
ஒன்று ரெண்டு கூட சொல்லுங்க. ஆ
ஆ அப்படியே பொண்ணு அப்படியே தாளோட்டு போய் இப்படி வெள்ளம் வெள்ளம் கொண்டு வா, வெள்ளம் கொண்டு வா.
பெண்ணே வெள்ளம் கொண்டு வா, தண்ணி
வெள்ளம்னா
தாளோட்டுனா கீழே பள்ளம் சொல்கிறா கொண்டு கொண்டு வந்து கழி தாளோட்டு போய் பள்ளத்தில் கொண்டு ஒரு இது கொண்டு போடா.
அடியில் வர தண்ணியை பிடிச்சி கொடுன்றீங்களா? ஆ ஏங்கய்யா பள்ளத்தில் போய் மலையாள பிள்ளைய கூப்பிட்டா சண்டைக்கு வந்துட மாட்டாளா?
ஏய் இங்கே ஒரு ஒரு தண்ணி கொண்டு கொடுக்க குடி தண்ணிடுறான் தவிக்கிறது தான்.
குடி தண்ணி எதுக்கு தவிக்குதுக்கா? ஆமாம், பள்ளத்துக்கு போனால் தவிக்கும்ல.
ஏ கழிச்சோ கழிச்சோ இல்லை இல்லைடா அது விட்டுற கழிச்சோன்னா கல்ல சாப்பிட்றா கழிச்சோ.
கழிச்சோ எப்படி பள்ளத்தில் போய் தண்ணியை குடிச்சிட்டு கழிச்சோ க கலைக்கிறது, கழிச்சோன்னா கலைக்கிறது இல்லையா?
ஏய்
ஆ ஆ மினுக்கு மினுக்குனடா.
இடா நீ பெரிய மினுக்கனடா, நீ நீ மினுக்கடா.
ஆமாங்கய்யா, அப்படித்தான்.
என்ன தரா மினுக்கிற?
என்ன நீ மினுக்கனடா, நீ பெரிய ஆள்டா அப்படின்னு.
என்னன்னு தெரியல, மினுக்கு நடாண்டா அழகாக இருக்குது அடுத்த மகிட்ட க்யூட்டா பெரியாளா
ஆ
பெரிய ஆளு தானே இருக்கியா?
அப்படித்தான். இங்கே வரும் உங்களை விட அப்படி கரியா இரும்பா இருக்கேன்.
அதே இரு. ஆ ஆ வேலை போடா கழி, உன் வயசில் கழி உன்னையும் கூட கழி மூணு பங்கு இருந்தாண்டா. போடா போடா,
மூணு பங்கு இருந்தீங்களா? மூணு பங்கா நீங்கள்?
மூணு பங்கு ஆன கழி இருந்தாண்டா.
நான் மூணு மாமனா இருந்தேன், பங்கு இல்லை முறமை.
சரி அது இருக்கட்டும். சரி இப்போ என்னடா சொல்கிறான்?
சரிங்க, அதான் ஐயா இந்த மாதிரி விவரம் ஆகிப்போச்சு, என்னாச்சு அதுன்னு தெரில.
ம் ம் சரி பார்த்துலாம்.
சரி ஐயா வந்து பார்ப்போம், பார்த்துட்டு அதுக்காக கிளம்புறீங்களா?
இல்லை இல்லை நான் சொல்லு, நீ சொல்லு.
அப்புறம் என்ன சொல்ல போகிறீங்க? அதை தான் வந்து நான் வேறு சோகமாக வேறு பேசிக்கிருக்கேன், நீங்கள் தான் சோகமாக மாட்டீங்க.
ஆமாம்
அதனால நான் சொல்லிட்டேன்.
இன்னொரு வேணாம்டா, பழச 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 கிண்டாதுடா.
ஆ காட்டாமல் சோகத்தை காட்டாமல் இருக்கீங்களா? பழச கிண்டானாமா?
ஃபுல்லா படுத்து அழுகுறீங்க.
என்னங்கய்யா எதுக்கு என்னத்தை கிண்டாங்க?
வேணாம்டா, வேணாம். என்னை கிண்டாதானே பேசாம இரு.
என்னாச்சு?
நான் படுக்க போயிட்டு போட்டோம்.
எதுக்கு என்ன இது நெஞ்சு கிஞ்சி வலிக்குதா?
வேணாம்டா கழி, வேணாம்டா. ஒன்று ஒன்றா கிண்டா.
என்னங்கய்யா?
ஏழை வேணா குப்பையை கிண்டா வந்து கேட்க விட்றா.
ஆ குப்பை கிண்டவனா என்னன்னு சொல்லுங்க, கோவப்படாமல் சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைடா.
அடித்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நான் உண்மையை தெரிஞ்சுக்க போகாமல் நிலைமையை பார்த்து வந்துக்க.
என்ன ஏதுன்னு பார்த்து நான் நான் பார்த்து நான் செய்கிறேன்.
சரி, நீ எங்களுக்கு சொல்ல வேணாம். அங்க ஒரு இருக்காங்களே உங்கள் ஃபேன்ஸ், அவங்களுக்கு சொல்லுங்க,
அந்த ஆளுகிட்ட பூரா என்னப்பா அந்த மாதிரி நிலைமை ஆகி
ஆ
அவங்களுக்காச்சும் சொல்லுங்க என்ன நிலவரம்னு.
போச்சுன்றத விவரத்தை சொல்லுங்கள்.
விவரம் சொல்லியாச்சுல என்னுடைய ஃபேனுக்கு
என்ன சொன்னீங்க?
நேரடியாக பார்த்து சொல்லுங்கள்.
எதுக்கு வீடியோ வரலன்னு சொல்ல மாட்டீங்கல்ல?
நேரடியாக சொல்கிறேன்.
ஆ, எங்ககிட்ட சொன்னீங்க, அவர்கிட்ட சொல்லணும்.
ஏஹா சொல்ல கேளு, வீடியோ வரல வரலன்னு பேசி பேசிக்கிறீங்க, வீடியோ வரும். ஆனால் இந்த மாதிரி ஒரு என்னுடைய மன உளைச்சல் முடியட்டும், அதுக்கப்புறம் எப்படின்னா நான் வீடியோ கண்டிப்பாக சரி.
ஆ, ஒரு குவார்ட்டர் போட்டால் மன உளைச்சல் சரியாக போங்க.
ஆ அது கோர்ட்டுக்காண்டி சொல்லாத, கோர்ட்டிலே நான் வர வர தொடு, கோர்ட்டிலே நான் வர வர தொடு.
அப்போ ஆ
நாற்பது ரூபா போதும்ல?
சரிங்களா?
ஆ ஆ
குடிக்கிறது இல்லையா?
நூற்றி நாற்பது ரூபா பத்தாதா?
ஆஹா
ஏ குடிக்கிறது இல்லையாம்டா. அவர் திருந்திட்டாராம்டா. அவர் எல்லாம் அப்படித்தான் இருக்குது இப்போ கொஞ்சம் பாவம். ச ஒரு
இல்லை இல்லை,
எவ்வளோ நாள் ஆச்சு குடிச்சு?
ஏய் அவர் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாப்புலப்பா.
இப்போ நான் ரொம்ப இங்கே நான் இப்படி குடிக்கவே இல்லை, விட்டுரு.
ஆ, என்னங்க எப்படி சொல்லிக்கிறீங்க?
ஆமாம்,
குடிக்காம இருந்தால் நல்லதுதான். என்னாச்சு?
நான் குடிக்கவே இல்லை.
இல்லை வேறு எதுவும் நடந்துச்சா? குடும்பத்தில் எதுவும் பிரச்சனையா?
இல்லை வேறு ஆ அதெல்லாம் இல்லை, குடும்பத்தில் பிரச்சனை இல்லை.
ஆ, வேறு எதுவும் பிள்ளைகளை கையை பிடிச்சி இழுத்து வச்சாங்களா?
இல்லை இல்லை அதெல்லாம் ஏய் என்கிட்டவா அதெல்லாம் இருக்காது.
ஆ, அது அதுக்கு ஆக மாட்டேங்கிறீங்க.
நான் சாமியோட சாமியாக இருக்கேன்.
ஆமாம், சா நீங்கள் சாமியார் மாதிரி.
ம் சரி, அப்படிதான்.
என்ன விவரம்னு தெரியலையே, ரொம்ப சங்கடப்படுறீங்க, சொல்ல மாட்டீங்க.
இல்லை இல்லை சங்கடம் பண்ணல, அப்படிதான்.
எனக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது.
இப்போ நான் சொல்கிறேன் கொள்ளு, எனக்கு வந்து எத்தனையோ பேர் வந்தாலும் போனாலும் உங்களையும் வரவேணாம்னு கூட நான் சொல்லிட்டேன்.
ஆ ஆ ஆ
ஆனால் எனக்கு பட வாய்ப்பு வந்து கொஞ்சம் எதிர்பார்த்தேன், வாய்ப்பு எதிர்பார்த்தேன், அது வரல.
பட வாய்ப்பு எதிர்பார்க்குறீங்களா? ஆ ஆ ஆ
அதனால் எனக்கு அப்படியே இதாகி அந்த ஒரு ஃபீலிங்கிலே நான் உங்களையும் கூட வ வரவேணாம்னு சொல்லி நான் செஞ்சுட்டேன்.
ஆ ஆ ஆ அதுக்கு தான் நம்பரை மாற்றிருக்கீங்க.
அந்த மாதிரி தான்.
மெயின் அது ஒரு காரணம், அது ஒரு காரணம்.
ஆமாம் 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 ஆமாம், அது ஒரு காரணம்.
இப்போ ஆ ஆ பட வாய்ப்பு காத்து எய்ம் பண்ணிக்கிங்க.
அந்த மாதிரி தான். ஆமாம் ஆமாம்
ஆ, பதினாலு தான் இந்த வறுமைக்கு வந்து வேலைக்கு வந்துடுறதா?
ஆமாம், நான் மனசு விட்டு தான் வந்தது. என்னடா முட்டு முட்டு இருந்து ஒரு ஒரு பட வாய்ப்பு கூட நமக்கு வரலையே அப்படின்ற ஒரு
ஆ ஆ
வாய்ப்பு கிடைக்கல.
வாய்ப்பு கிடைக்கல.
கிடைக்கல, வாய்ப்பு கிடைக்கல.
ஆ,
அந்த அதனால் எனக்கு அந்த ஒரு ஃபீலிங் இருந்துக்கே.
ஆனால் ஆர்வம்லாம் இருக்கா நடிக்கணும்னு?
ஆ ஆத்தாடி கல் ஓடணும், ஒரு கிலோமீட்டர் ஓடணும் நான்.
ஆ, ஒரு கிலோமீட்டர் ஓடுவீங்களா?
ஆ ஆமாம்.
ரத்தத்தில் ஊறி இருக்கா? என்ன ஊறுது?
ஏய் எந்த ஆக்கிட்டு கொடுத்தாலும் நான் நடிப்பேன்.
ம், என்ன சொல்கிறாங்க, ரொம்ப நாளாகி போச்சு, இன்னும் நடிப்புலாம் வராதுன்ற மாதிரி சொல்கிறாங்களே.
யாரும் எனக்கா?
நடிக்க வராது.
போடா போடா ஏலே புண்ணாக்கு போடா.
என்னங்கய்யா புண்ணாக்குன்னு இருக்கீங்க? அண்ணாக்கு விட்டுருவேன் அப்புறம்.
பழைய வீரா பிள்ளையே.
பழைய வெடிப்பு
ஆ
ஆ, பழைய உரங்காப்புலி
இப்படி தெங்க தெங்க தெங்கன்னு இருக்கீங்களா?
ஏடா நானா? ஏய்
இருங்க.
இப்படில இருக்க.
வாடா, ஏய் வாடா, ஓ ஓடி பாப்பா, வாடா வாடா வாடா.
ஆ ஓடி பாப்போமா? ஓடி பாப்போமா? மரம் தென்னை மரம் ஏறி பாப்போமா?
ஆ வா வா, ஏய் ஓடி பாப்பா முதல்ல, வாடா ஓடி பாப்பா.
போஸ்ட் மரம் ஏறி பார்ப்போம், மரத்தில் ஏறி பார்ப்போம். இல்லை நெஞ்சுக்கு நெஞ்சுக்கு மோதுவோமா?
ஆ நெஞ்சு கழிக்கும் போது வாடா களி.
மொத மாதிரி இருந்து அடிச்சிருப்பீங்களே.
ஏய் நீ போட, அதுக்கு இல்லைடா, நான் சொல்லிட்டு களி ஒன்று நான் சொல்லிட்டேன், எனக்கு ஒன்றும் உடம்பு முடியல அது சொல்லிட்டேன்.
அதுக்கு இல்லையா? உடம்பு இல்லை.
இல்லாட்டி நான் போடா போடா களி, பொதுவணிக்கு போய் சொல்லிக்க, பொதுவணிக்கு நீ வேணாம்டா, வேணாம் வேணாம், வரல
ஆமாம், நான் ஐயா என்னங்கய்யா? எதுக்கு வீட்டுக்கு போய் டீ சாப்பிடுவான்? எதுக்கு வாங்க, ஒரு டைம் போயிட்டு வருவான்.
நான் வரல. போடா ஏய் கோளார கூட்டி போடா, கோளார கூட்டி போ.
கரெக்டாக வீட்டுக்கு கூட்டு போவேன். நான் எங்கே கூட்டு போகிறேன்? ஆ நான் ஆமாம், நடக்க போவான். வண்டியில் ஏறுவீங்களா?
வண்டியில் ஏற முடியாதா களி?
எதுக்கு ஏற முடியாது?
ஆ ஏறினா விழுந்துருவேன்.
விழுந்துருவீங்களா?
ஏய் என்ன குதிரை மாதிரி இருக்கு, குதிரை மாதிரி. ஆ குதிரையில் ஏறுற மாதிரி இருக்கு இந்த வண்டியில.
ஆமாம், குதிரை அது பொட்டை குதிரை.
ஏய் போடா கழி, போடா போடா, அடிச்சு பிடிங்க, போடா போடா.
என்னய்யா பொட்டை குதிரை வேணாமா? சரி வாங்க போவோம், வீட்டுக்கு போவோம்.
ஆ வாடா வாடா, நாளைக்கு பண்ணா பிரிஞ்சா நீ கழி. இங்கேருந்து வேலு, அங்கேருந்து இங்கேருந்து தஞ்சாவூருக்கு நடக்கிற.
தஞ்சாவூர் எங்கேயும் நடப்பேன்.
ஆ வா.
ஆமாம், பவரா இவர் வர வர சோக்க மாதிரி போய்க்கிருக்காருக்கா.
ம்
கூண் வளைஞ்சு போனாரே.
நானா சரி வா.
ஆமாம், அது உண்மை.
ஆ
ஆள் பழைய வெடிப்பு இல்லடா.
இல்லை அப்படி சொல்லாத.
ஆ.